வணக்கம். இன்னார்க்கு இன்னார் என்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை 5வது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? தந்தை சுந்தரம் குடும்ப விஷயங்களில் அதிகம் தலையிட்டது கிடையாது. எப்போதேனும் வரும்போது பிரியமாய் கலகலப்பாய் பேசி கொண்டிருப்பதோடு சரி. குடும்ப நிர்வாகம் எப்போதும் சுகுணாவின் கையில்தான். ஆனால் அது பிரச்சனைகள் இல்லாத சமயத்தில். இப்போது இந்த மாதிரி பிரச்சனை என்று மூத்த மகள் எடுத்து சொன்ன பிறகும், பாரம்மா, இந்த 20 ஆண்டுகளாக சுகுணா எடுத்த எந்த முடிவும் தவறாக போனதில்லை. இப்போதும் உன் அம்மாவிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு அவள் சொல்வது போல செய் செல்லம். செல்வேசனையே திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இரு என்றார் அவர். செல்வேசன் பேச்சு வேண்டாம் என்று கிரீச்சிட்டாள் பெண். தாயைப் போலவே அவரும் திருமண விஷயத்தில் கட்டாயப்படுத்தவில்லை. பெண்ணுக்கு உரிமை கொடுத்திருக்கிறார்களாம். அவரை பிடிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. ஆனால் எல்லாவற்றுக்கும் அது நல்ல தீர்வாக இருக்குமே என்று பார்த்தேன். பரவாயில்லை, மற்றது அம்மா சொல்படி செய். வைத்துவிடவா? சற்று நேரத்தில் என்னை பார்க்க இங்கே ஆள் வருவார்கள். அதற்குள் நான் கேஸை படித்து தயாராக வேண்டும். பை கண்ணு என்று முடித்தே விட்டார். சுகுணாவும் அந்த பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்திருப்பாள் போலும். இனியாவது என் வேலையை பார்க்க விடு. நாளையே ஆன்லைனில் வீடு பற்றிய விவரத்தை போடப் போகிறேன். அப்போது வந்து ஆவு என்று நிற்கக்கூடாது என்றாள். இதன் அர்த்தம் சின்மயிக்கு நிச்சயமாக ஹாஸ்டல் வாசம்தான். அம்மா, சின்மயி வயிற்று வலியால் எப்படி துடித்தாள் தெரியுமா? தெரியாது. தெரிந்து கொள்ளும் ஆவல் அவகாசம் எதுவுமே எனக்கு இல்லை. ஒன்று செல்வேசனை மணந்து அவனை நைச்சியம் செய்து சின்னவளை கூட வைத்துக்கொள், அல்லது இருவரும் ஹாஸ்டலுக்கு போங்கள். இன்னும் உன் திருப்திக்கு அவளுக்கு நம் டாக்டரிடமே ஒரு செக்கப்புக்கு ஏற்பாடு பண்ணுகிறேன். அதற்கு மேல் என்னை வருத்தெடுக்காதே. உடம்பளவில் நோய் ஒன்றுமில்லை என்று அறிந்ததோடு தாயை பொறுத்தவரையில் கடமை முடிந்துவிட்டது. ஆனால் மனம் பெரிதும் கலங்கி போனாள் தமக்கை. ஒவ்வொரு நாளும் ஏதோ சுனாமி நெருங்கி வருவது போன்ற உணர்வு சிற்கலாவுக்கு. ஆனால் இதை தவிர்க்கும் வழியும் தெரியாத தவிப்பில் வேலைக்கே 2 நாட்கள் விடுப்பு எடுத்து தங்கையுடனேயே சுற்றினாள். கடல் காற்று இறுக்கம் தவிர்க்கும் என்பார்களே என்று சின்மயியை அழைத்து கொண்டு கடற்கரையில் போய் உட்கார்ந்தாள். கடலுக்கு முதுகு திருப்பி சின்னவள் சாலை பகுதியே நோக்கவும், என்ன பார்க்கிறாய் என்று அவளிடம் விசாரித்தாள். அம்பரி அக்காவைத்தான் என்று பதிலிறுத்து தமக்கையை அதிர வைத்தாள் அவள். என்னது, அவள் இன்று ஏன் இங்கே வரப்போகிறாள்? நீ கூப்பிட்டாயா என்று சிறு கண்டிப்புடன் கேட்டாள். ம்ஹும், இல்லவே இல்லை. ஆனால் நாம் இருவரும் இங்கே பீச்சுக்கு வருகிறோம் என்று மட்டும் சொன்னேன். ஐயா, அதோ அம்பரிக்கா டாக்டர் ஆன்ட்டி சூப்பர் என்று மகிழ்ச்சியோடு கூவினாள் சின்மயி. என்னம்மா இது சின்னு, சும்மா சும்மா கூப்பிட்டு தொல்லை செய்வதாக எண்ண மாட்டார்களா என்று மெல்லிய குரலில் தங்கையை கடிந்துவிட்டு டாக்டர் குடும்பத்தை வரவேற்க தயாரானாள் சிற்கலா.
முகமன்கள் முடிந்ததும், என்ன முகம் ஒரு மாதிரி இருக்கிறது என்று கேட்டான் உத்தமசீலன். முட்டளவில் இருந்த சுவரில் ஜெகதா அமர்ந்துவிட அருகில் மணலில் உட்கார்ந்து ஒரு ஃபைலை பிரித்து சின்மயிக்கு காட்டினாள் அம்பரி. தங்களுக்குள் கலகலத்த சின்னவர்களை பார்த்தபடி உத்தமனுக்கு சிற்கலா பதில் சொன்னாள். ஓ, ஒன்றுமில்லையே. அவளிடம் ஒரு கூர் பார்வையை செலுத்திவிட்டு, வாயேன், கடல் வரை நடந்துவிட்டு வரலாம் என்று அழைத்தான் அவன். சின்னு, அம்பரி என்று அழைக்க முயன்றவளை தடுத்து, அவர்கள் கலைக்கடலில் மூழ்கி கிடக்கிறார்கள், அதிலும் ஓவிய கலைக்கடல், நாம் இந்த சாதாரண கடல் வரை போய் வரலாம் என்று ஓரளவு வற்புறுத்தி கூட்டிச் சென்றான். மற்றவர் காது கேளாத தூரம் போனதும் என்ன விஷயம் என்று அவன் மீண்டும் கேட்க, ஓ, ஒன்றுமில்லையே என்று மீண்டும் சமாளிக்க முயன்றாள் சிற்கலா. குடும்ப அமைப்பின் பெருமை பேசுகிறவனிடம் சின்னுவை தனியே ஹாஸ்டலில் விட நேர்வதை எப்படி சொல்ல முடியும்? அம்மா அப்பா அவளுடைய குடும்பத்தையே மட்டமாக எண்ண மாட்டானா? ஒன்றுமில்லாததற்கா இந்த வாட்டம் என்று அவன் மீண்டும் துருவினான். அவள் பேசாதிருக்க, இதை பார், உன் பதிலை ஏற்று நானும் நாகரிகமாக ஒதுங்கிவிடலாம். ஆனால் உன் முகம் என் தூக்கத்தை கெடுக்கும். ஒரு வைத்தியனாக இருந்து கொண்டு ஒருவரின் துன்பம் தீர்க்காமல் எப்படி இருப்பது? சொல்லம்மா, நான் உதவி புரியவே விரும்புகிறேன். அல்லது இது வருங்கால கணவனின் தனிப்பட்ட உரிமையா என்று மேலும் துருவினான். செல்வேசன் என்றதும் வந்த கோபத்தில் சிற்கலாவின் வாய்ப்புட்டு கழன்றது. செல்வேசன் இப்போது பிரச்சனை அல்ல. அவரோடு திருமணத்தை நிறுத்தும்படி அம்மாவிடம் தீர்மானமாக சொல்லிவிட்டேன். சின்மயை பற்றி பேசினாலே அவருக்கு பிடிக்கவில்லை. அவளை அந்த அடுத்த பெண் என்கிறார். அவளை ஏதாவது ஹாஸ்டலில் சேர்த்துவிடு என்றார். எப்போதும் அவரை பெரிதாக எண்ணும் மனைவியாக நான் இருக்க வேண்டும் என்கிறார் என்று விவரம் சொன்னாள். அதற்கு நீ என்ன சொன்னாய் என்று அதுதான் முக்கியம் போல கேட்டான் உத்தமன். முடிந்தால் அப்படி ஒருத்தியை தேடி கண்டுபிடித்து மணந்து கொள்ளச் சொன்னேன் என்றாள் அவள் தலையை சிலுப்பி. அவள் சற்றும் எதிர்பாராத வண்ணம் உத்தமன் சட்டென சிரித்தான். ஒரு கணம் திகைத்து திரும்பி பார்த்தவளுக்கும் சிரிப்பு வர இருவரும் நகைத்தபடியே கடலை நோக்கி போனார்கள். பெரிய அலைகள் வந்தால் மட்டும் காலை தொடும் தூரத்தில் நின்ற பின் அவன் மறுபடியும் பேசினான். அப்புறம் அப்புறம் என்ன? திகைத்து நோக்கிவிட்டு என்ன செய்வது என்று தெரியவில்லை என்றவள் அதற்கு மேல் எதையும் மறைக்காமல் அவனிடம் எல்லாம் ஒப்பித்தாள். சற்றே சுமை இறங்கிய உணர்வுடன், அம்மா கிளம்புவதில் இருக்கிறார்கள், செய்வது என்ன என்று ஒன்றும் தெரியவில்லை டாக்டர் என்று பிரச்சனையை சொன்னாள். அவளை ஒரு தரம் பார்த்துவிட்டு, மகாபாரதம் ஒரு வழி காட்டியிருக்கிறது என்றான் அவன். இதற்கா என்றாள் அவள் நம்பாத குரலில். இல்லை, ஆனால் பொதுவான ஆலோசனை. ஒரு குழப்பம் பிரச்சனை வரும்போது என்ன செய்யலாம் என்று இருப்பவர்களில் சின்னவர்களிடம் அபிப்பிராயம் கேட்பார்களாம்.
அவர்களுக்கு என்ன தெரியும்? பட்டறிவு பகுத்தறிவு எல்லாமே அவர்களுக்கு குறைவாகத்தானே இருக்கும் என்றாள் அவள் மறுப்பாக. அப்படித்தான் தோன்றும். ஆனால் பெரியவர்கள் பல்வேறு விஷயங்களை இழுத்து போட்டு குழம்புவார்கள். யாருக்காக பார்ப்பது அது இது என்று. ஆனால் சிறியவர்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் கிடையாது. பெரியவர்கள் சொல்லை மீறுவதா என்று கூட அவர்கள் தயங்கக்கூடாது என்றுதான் அந்த காலத்தில் இருப்பதில் சின்னவரிடம் முதல் அபிப்பிராயம் கேட்பார்களாம். இங்கே இருப்பதில் சின்னவள் சின்மயி, அவளிடம் கேட்பதுதானே. அவளிடம் கேட்டால் உடல் சிலிர்த்தது சிற்கலாவுக்கு. இவன் தெரிந்துதான் சொல்கிறானோ? பின்னர் நிகழ்ந்தவைகளை வைத்து பார்த்தால் உத்தமன் தெரிந்துதான் சொல்லியிருக்க வேண்டும் என்றே அவளுக்கு தோன்றியது. ஆனால் அன்றைய நிலையில் அது நடக்க முடியாதது என்று தோன்றவே சிற்கலா தங்கையிடம் அது பற்றி பேசவே இல்லை. மறுநாள் மதியம் ஒரு மாலில் தன்னை சந்திக்குமாறு உத்தமசீலன் சிற்கலாவை அழைத்தான். அம்பரின் ஷாப்பிங்கில் சிற்கலாவின் உதவி வேண்டுமாம். அவனுடைய தாயார் கேட்டார்களாம். எடுத்த 2 நாள் விடுப்பில் அன்று சின்மயி பள்ளிக்கு சென்றுவிட சிற்கலா போரடித்துக் கொண்டிருந்தாள். உத்தமன் அழைக்கவும் அப்பாடி என்று கிளம்பிவிட்டாள். ஆனால் மாலின் பெயர் மட்டும் ஏனோ சிற்கலாவுக்கு உறுத்தியது. ஆனால் சாலையில் தடுக்கி விழுந்தால் ஒரு மாலின் முன்னேதான் விழுந்தாக வேண்டும் என்பது போல இவை பெருகிவிட்ட நிலையில் இந்த மால் என்ன தனி? தோளை குலுக்கியதோடு அப்போதைக்கு அதை அவள் மறந்து போனாள். உத்தமசீலன், அவனுடைய தாயார், தங்கை, சிற்கலா நால்வருமாக லகுவாக பேசியபடியே உண்டு முடித்தனர். திடுமென எழுந்து, வா சிற்கலா, 4 பேருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி வரலாம். அடுத்த பக்கம் ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் பார்த்தேன். அம்பி, நீ அம்மாவோட உட்கார்ந்துரு, நாங்கள் இருவரும் போய் வாங்கி வருகிறோம் என்று சிற்கலாவை அழைத்து கொண்டு டாக்டர் கிளம்பினான். சற்று நடந்து அவன் கூறிய பக்கம் திரும்பிய பிறகுதான் இந்த மால் என்ன தனி என்பது அவளுக்கு புரிந்தது. தாய் தந்தையோடு செல்வேசன் அவன் அலுவலகத்தின் அருகில் இருப்பது இந்த மால். புதன்கிழமை தோறும் இந்த மாலில் இருக்கும் காய்கறி கனி கடைக்கு புதிய சரக்கு வரும். செல்வேசனுடைய பெற்றோர் ஆட்டோவில் மாலுக்கு வந்துவிட்டால் மொத்தமாக காய்கறிகளை வாங்கி கொண்டு மகனோடு திரும்பி போய்விடுவார்கள். அன்று புதன்கிழமை. செல்வேசன் குடும்பத்தை பார்த்ததும் சிற்கலா சற்று திகைத்து நின்றாள். இருந்திருந்து இங்கே வந்தோமே என்றிருந்தது அவளுக்கு. இவர்களை அங்கங்கே பார்த்து பழக வேண்டும் தான் என்றாலும் இவ்வளவு நேரம் கவலை மறந்து சந்தோஷமாக இருக்கும்போது போய் இவர்களை சந்திக்க வேண்டுமா? பார்க்காதது போல போவது நாகரிகமில்லை என்று உணர்ந்தவளாய், ஹலோ ஆன்ட்டி, அங்கிள், செல்வேசன், எல்லோரும் சுகமா? வரட்டுமா? நான் அவசரமாக போய்க் கொண்டிருக்கிறேன் என்று சிற்கலா வேகமாக சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவளது கையை இறுக பிடித்து நிறுத்தினாள் செல்வேசனுடைய தாயார். என்னடி ஜாலக்காக பேசுகிறாய்? இத்தனை நாள் என் பையனை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டு நீ ஜாலியாக கண்டவனோடு சுற்றுவாயா? உன்னை என்ன செய்தால் தகும் என்று உரத்த குரலில் கேட்டாள். ஆன்ட்டி, மெல்ல பேசுங்கள், பொது இடத்தில் ரசாபாசம் வேண்டாம் என்று தணிந்த குரலில் சிற்கலா கேட்டுக்கொண்டாள். ஏ, உன் மானம் கப்பலேறி விடுமே என்கிற பயமா? 3 மாதங்களாக என் மகனோடு சுற்றிவிட்டு இப்போது என்னடி அவன் வேண்டாம்? பொட்டச்சியாக இருந்து கொண்டு கேவலமில்லை, அசிங்கமில்லை. கையை பலமாக உதறி விடுவித்துக் கொண்டு, பேசியது போதும் ஆன்ட்டி. நீங்கள் வீட்டை கேட்பது பேராசை, சட்டப்படி குற்றமும் கூட. அதை பெரிதுபடுத்தாமல் நான் சும்மா விலகிவிட்டிருக்கிறேன். நீங்களும் இத்தோடு நிறுத்தி கொள்ளுங்கள் என்று குரலை உயர்த்தாமலே சிற்கலா சீறினாள். என்னடி பெரிய விளக்கம்? சாப்பிட கூப்பிட்ட போதெல்லாம் நாக்க தொங்க போட்டுக்கொண்டு ஓடி போனாயே. அப்போதெல்லாம் உங்களுக்குள் ஒன்றுமேயா நடக்கவில்லை? ஒண்ணுமேயா? நம்புவார்களா என்று வக்கனை காட்டி அந்த பெரியவள் பேசிய விதத்தில் சிற்கலா கூசி போனாள். சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டு நின்ற செல்வேசனை ஆத்திரமும் அருவருப்புமாக பார்த்து சீற்றத்துடன் கேட்டாள். கேட்டுக்கொண்டு பதில் சொல்லாமல் சும்மா நிற்கிறீர்களே, வெட்கமாக இல்லை? அவன் ஆண் பிள்ளடி, அவனுக்கு என்ன வெட்கம்? அது உனக்கில்லை இருந்திருக்கணும். சற்று முன்னே சென்றிருந்த உத்தமசீலன் அவளை காணாமல் எப்போது திரும்பி வந்து இந்த நாரசத்தை கேட்டு விடுவானோ என்ற தவிப்பு அவளுக்கு. அவள் தவித்து திணறும் போதே அவளது காதருகில் ஒரு தெளிவான முணுமுணுப்பு கேட்டது. சேர்ந்து சுற்றுவது தெரியட்டும் என்று நினைத்து இங்கே வந்தேன். இது இன்னும் நல்லது என்று மெல்லிய குரலில் கூறியவன் அவளது கரத்தை இலகுவாக பற்றி பிறர் காண தூக்கி பிடித்தான். இணைந்திருந்த கரங்களை ரசனையாக பார்த்துவிட்டு மற்றவர்களை சற்று அலட்சியமாக நோக்கினான். நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் இவளிடம் மரியாதையாக பேசுங்கள் என்றான் அதட்டலாக. அடையாளம் கண்டுவிட்ட செல்வேசன் திகைப்புடன் வாய்மூடி நிற்க, அதை சொல்ல நீ யாரையா என்று அப்போதும் தாயார்தான் கேட்டாள். பற்றியிருந்த கையை எச்சரிக்கையாக அழுத்தி, சொல்லாமலே புரிந்திருக்க வேண்டும், ஆனாலும் பரவாயில்லை, புரிந்து கொள்ளும் புத்தி இல்லாதவர்களுக்கு தேவையாக ஒரு தரம் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். நான் இவளை மணக்கப் போகிறவன் என்று தெளிவாக அறிவித்தான். ஆ என்று மற்றவரின் திகைப்பில் சிற்கலாவின் சொந்த பிரமிப்பு மறைந்து போயிற்று. சொந்தமாக்கிக் கொள்ளலாம் என்று திட்டமிட்ட பெரிய வீடு பறிபோன ஆத்திரம் இனி வேறு வழியில்லை என்று சிற்கலாவை தங்கள் காலில் விழ வைக்கும் முயற்சியாக ஏதேதோ பேசிக்கொண்டிருந்த குடும்பம் இப்போது திகைத்து போனது. அதில் சீக்கிரமாக சமாளித்து கொண்டது செல்வேசனுடைய தாயார்தான்.
ஏ, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. உனக்கு ஒரு முக்கியமான விவரம் தெரியாது போல. கழுத்தில் கட்டிய கல்லாய் இவளுக்கு ஒரு பெரிய சுமை, ஒரு தங்கை பிசாசு இருக்கிறது. அதனாலேயே இவளை எவனும் கட்டமாட்டான் என்றாள் அந்த அம்மாள். நீங்கள் குறிப்பிடுவது சின்மையைத்தானே? அவள் எங்கள் வீட்டில் செல்லம், என் தாயாருடைய அடுத்த மகள் என்று பெருமையாக உத்தமசீலன் அறிவித்தபோது சிற்கலாவின் கண்கள் கலங்கின. எல்லாம் சும்மா கதை, எங்களை அப்படியெல்லாம் ஏமாற்ற முடியாது. ஏமாற்றுவதா? எண்ணி இன்னும் 2 வாரங்கள். 28ஆம் தேதி எங்கள் திருமணம். அழைப்பு அனுப்புகிறேன், முடிந்தால் வாருங்கள் என்று அவர்களை வாயடக்க வைத்துவிட்டு, வாமா நாம் போகலாம், திருமண வேலைகள் நிறைய இருக்கின்றனவே என்று அவளை பிடித்தபடி விடாமலேயே அழைத்துச் சென்றான் அவன். முனை திரும்பும்போது சிற்கலா லேசாக தலையை திருப்பி பார்த்தாள். பிரமிப்பில் வாய் திறந்து நின்ற அந்த குடும்பத்தின் தோற்றத்தில் அவளுக்கு சிரிப்பு வந்தது. ஆனால் உடனேயே முகம் வாட, என்ன கதை இது டாக்டர்? திருமணத்துக்கு நாள் வேறு குறித்து சொல்லிவிட்டீர்கள். எண்ணி 14 நாட்களில் உண்மை தெரிந்து போகுமே என்று கவலையோடு கூறினாள் அவள். தெரிவதற்காகத்தானே சொன்னது என்றான் அவன் பூடகமாக. கையை விலக்கிக் கொள்ள முயன்றபடி, தெரிந்ததும் திரும்பவும் எனக்கு கேவலம்தானே, இன்னும் அதிக அவமானம், பொய் சொன்னதாக வேறு பழிப்பார்கள் என்றாள் அவள் வருத்தத்துடன். அவளது கையை மீண்டும் ஒரு தரம் அழுத்திவிட்டு, உனக்கு புரியவில்லை, தெரிவது என்பது நான் சொன்னதில் உள்ள உண்மை தெரிவதற்காக என்று பொருள் என்று பொறுமையாக விளக்கினான் அவன். சிற்கலா குழப்பத்துடன் நோக்கவும், இதோ பார், நம் திருமணம் பற்றி நான் சொன்னது உண்மைதான், நடக்கப் போவதுதான். நாம் இருவரும் உண்மையாகவே மணந்து கொள்வோம். அந்த ஒரே செய்கையில் உன் எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்றவனை குறுக்கிட்டு, ஆனால் ஆனால் ஒரு திருமணத்துக்கு இது போதுமா? ஏதோ பிரச்சனைக்காக திருமணம் செய்யலாமா என்று கேட்டாள் சிற்கலா. அடிப்படை நேசம் இல்லாமல் அம்மாவின் முடிவுக்கு தலையாட்டியதன் பலனை ஓரிரு நிமிஷங்களுக்கு முன்புதானே அனுபவித்தாள். உத்தமனும் அறிந்ததுதானே. ஆனால் நாம் செய்வோம் என்றான் டாக்டர் சர்வசாதாரணமாக. உடனேயே பார்வை கூர்மையாக மாற, ஆனால் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும், யோசித்து சொல்லு. உனக்கு என்னிடம் வெறுப்பு அருவருப்பு ஏதேனும் தோன்றுகிறதா என்று சற்று கவலையாக வினவினான் அவன். ஒருத்தி கையை பிடித்து வைத்துக்கொண்டு கேட்கிற கேள்வியா இது? இணைந்திருந்த கைகளை குறிப்பாக நோக்கி, தோன்றினால் இப்படி வந்து சந்திப்பேனா? என் பிரச்சனைகளைத்தான் உங்களிடம் சொல்வேனா என்று பதிலுக்கு கேட்டாள் அவள். முகம் மலர, பின்ன ஒத்துக்கொள் என்றான் உத்தமசீலன் லகுவாக.
தலையாட்ட வேண்டும் போலத்தான் அவளுக்கு இருந்தது. ஜெகதாவுக்கு மகனிடம் அபார நம்பிக்கை, மறுக்கப் போவதில்லை. ஆனால் ஆனால் என்று சற்று திணறினாள் சிற்கலா. இது உத்தமசீலனுக்கு செய்யும் நியாயமாகுமா? தீப்தி மாதிரி ஒரு அழகான பெண் மருத்துவரை மணந்தால் தொழிலிலும் வாழ்விலும் பொருத்தமான துணை கிடைக்கும். ஆனால் அதை வாய்விட்டு சொல்லவும் அவளுக்கு மனம் வரவில்லை. சொல்வது அதிக பிரசங்கித்தனம் என்பதோடு சொல்ல பிடிக்கவும் இல்லை. அவனது கருத்தை மறுத்து உன்னை மணக்க பிடிக்கவில்லை என்று அவள் சொல்லாமல் சொல்வதாக அவன் எடுத்துக்கொண்டாள். அந்த மாதிரி எண்ணமே அவளுக்கு கிடையாதே. உத்தமனின் பேச்சையாவது அவள் மறுப்பதாவது. ஆன்ட்டி, உங்கள் பேச்சை ஒத்துக்கொள்ளக்கூடும் தான். ஆனால் நாள் கிழமையெல்லாம் பார்க்க மாட்டார்களா? நல்ல முகூர்த்தம் பார்த்துதானே திருமணத்தை நடத்துவார்கள். நீங்கள் பாட்டில் 15 நாளில் என்று விட்டீர்களே என்று அடுத்த பிரச்சனைக்கு போனாள் அவள். அந்த கவலையே வேண்டாம் சிற்கலா. அன்றைக்கு ஒரு நல்ல முகூர்த்த நாள். தீப்தியுடைய கசினுக்கு அன்றேதான் காதல் திருமணம். வீட்டில் எல்லோரும் எதிர்ப்பாம். கூட பிறக்காத சகோதரி கல்யாண வேலையெல்லாம் பார்க்க வேண்டும் என்று 20 நாட்கள் லீவு போட்டுவிட்டு போயிருக்கிறாள். எனக்கு வைத்த அழைப்பிதழில் பார்த்த கல்யாண நேரம் சமயத்தில் நினைவு வந்து கை கொடுத்தது என்று அதற்கும் எளிதாக பதில் சொன்னான் மருத்துவன். மேலே மறுப்பதற்கு எதுவும் இல்லை என்று தோன்ற மனதில் நிம்மதி உண்டாயிற்று. எதுவும் நடவாதது போல இருவருமாக ஐஸ்கிரீமை வாங்கி கொண்டு திரும்பி போனார்கள். தாய்க்கும் தங்கைக்கும் ஐஸ்கிரீமை கொடுத்துவிட்டு, நல்ல செய்தி சொல்ல வேண்டும், ஆனால் இப்போதைக்கு வேண்டாத காதுகளில் விழ வேண்டாம் என்பதால் வீட்டுக்கு போய் சொல்லுகிறேன் என்றான் உத்தமன். என்னன்னா கல்யாணமா என்று கேட்டாள் அம்பரி. ரொம்ப லேட். நானும் சின்னுவும் எவ்வளவு நாளாக ஆவலாக எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோமாக்கும். என்ன என்னது? ஆமாம், அன்று பீச்சில் தனியாக போய்விட்டு வந்தீர்களே, அப்போதே நாங்கள் 2 பேரும் நினைத்தோம். ரொம்ப நல்ல சின்ன பிள்ளைகள் என்று சிரித்தான் உத்தமன். சுகுணாவை பொறுத்தவரையில் அவளுக்கும் சந்தோஷமே. அவ்வப்போது ஹாஸ்டலுக்கு போய் சின்மயி எப்படி இருக்கிறாள் என்று ஒரு கௌரவமான குடும்ப தலைவியாக பெரியவள் போய் பார்த்து கொள்ள முடியும் என்று சந்தோஷப்பட்டாள். அதை கேட்டுவிட்டு, ஹாஸ்டலாவது ஒன்றாவது, மருமகளுடைய தங்கை அவளைப் போலவே இனி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தி, சின்மயி எங்கள் வீட்டிலிருந்து படிக்கட்டும் என்று ஜகதா கூறவும் சின்னவளின் முகம் பளீரென்று மலர்ந்தது. சிற்கலாவின் முகமும் கனிவாக பார்த்துவிட்டு, ஆமா சம்மந்தி, என் மகள் அம்பரி படிக்க வெளியூர் போகிறாள். அவள் இல்லாத தனிமையை நினைத்து நானே கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். இப்போது இந்த சின்ன குட்டி என் கூட இருப்பாள் என்று நிம்மதியாக இருக்கிறது என்று சின்னவளை அருகே இழுத்து கொண்டாள் அவள். இரு மகள்களின் முகங்களையும் மாறி மாறி பார்த்த சுகுணா முகத்தில் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் மூத்த மகளிடம் தனிமையில், ஆக சின்மயிக்காகத்தான் திருமணமா? ஆனால் எச்சரிக்கையோடு இரு. இந்த டாக்டர் மாப்பிள்ளை செல்வேசன் மாதிரி அசடன் அல்ல. மற்றவர்கள் சொன்ன இடத்தில் இவரை நிற்க வைக்க முடியாது. கவனத்தோடு நடந்து கொள் என்று எச்சரித்தாள். ஆக செல்வேசன் அசடன் என்று அறிந்துதான் அவனை நிச்சயம் செய்தார்களாக்கும். இப்போது அம்மா சொல்படி ஆடுகிறவன் அப்புறமாக மனைவி சொல்படி ஆடுவான் என்று எதிர்பார்த்திருப்பார்கள். அப்படிப்பட்டவனிடம் அவளுக்கு என்ன மரியாதை வரும்? இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.